சாம்சங் பொறுத்த வரைக்கும், தொழிலாளர்கள் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதல் நாள் முதலே இதில் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறார். 7 முறை தொழிலாளர் நலத்துறை வாயிலாக, லேபர் டிபார்ட்மெண்ட் வாயிலாக பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்பு இன்னும் ஒரு தீர்வு எட்டப்படாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே மாண்புமிகு சிறு குறு அமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் என்ற முறையில் என்னையும் இந்த போராட்டத்தை விரைந்து ஒரு தீர்வு காணுவதற்கான வேலைகளில் இறங்க சொல்லியிருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே தான் முந்தைய 2 நாட்களுக்கு முன்பு அந்த நிறுவனத்தை கூப்பிட்டு நேரடியாக நான் சந்தித்து அவர்களிடம் பேசினேன். அதற்கு பிறகு 3 அமைச்சர்களும் சேர்ந்து நேற்று கிட்டத்தட்ட 10 மணி நேரம் 12 மணி நேரம் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது. உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லாரும் நீங்களும் இருந்தீங்க. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் முதலில் நிறுவனத்திடம் பேசினோம். பின்பு திருப்பி நம்ம சிஐடியு மற்றும் சிஐடியு சார்ந்த அந்த சிஐடி கூட இருக்கிற அந்த தோழர்களிடம் பேசினோம். அவர்களது ஃபீட்பேக்கை வாங்கினோம். அவங்க கம்பெனியில இருக்க ஒரு சில கோரிக்கைகளை பத்தி அவங்க பேசினாங்க. அதற்கு பிறகு நிறுவனத்திடம் திருப்பி பேசின பிறகு நிறுவனத்துல இப்ப ஏற்கனவே பணிபுரிந்துட்டு இருக்க அந்த தொழிலாளர்கிட்ட பேசினோம். அவங்க ஒரு 500 550 பேர் உள்ள வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு செக்ஷன் வந்தாங்க. அவங்க சைடு ஆங்கிள் இருந்து அவங்க பேசுறாங்க. எங்களுக்கு இவ்வளவு தூரம் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இப்ப இந்த மாதிரி எல்லாம் போராட்டம் நடத்தினா எங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கூட போற ஒரு நிலைமையில ஏன் எங்களை தள்ளுறீங்க, நீங்க எப்படியாவது சரி பண்ணணும்னு அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. சோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பாத்தீங்கன்னா இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு பாதிக்குதுன்னு அவங்க பேசுறாங்க. போராட்ட தரப்புல இருக்கிற தோழர்களோட முக்கிய கோரிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கோரிக்கை தான் மிக முக்கிய கோரிக்கை. அவங்க வந்து அந்த சிஐடியோட சங்கத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு கேக்குறாங்க. மீதி எல்லா கோரிக்கைகளும் நிறுவனம் ஒத்துக்குச்சு. நிறுவனம் நீங்க மீதி எல்லா கோரிக்கையும் நாங்க வந்து முழுமையாக ஒத்துக்கிறோம். சிஐடியோட ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரை இதுல கோர்ட்ல இருக்கு, சட்டத்தை அங்க ஜட்மெண்ட் என்ன வருதோ அதுக்கேற்ப நாங்க நிச்சயமா அதுக்கும் நாங்க சரி சாய்க்கிறோம். எப்படி ஜட்மெண்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி பாத்துக்குவோம். கோர்ட்ல இருக்கும்போது நாங்க என்ன பண்றதுன்னு அவங்க கேக்குறாங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் அதே சொல்றாங்க, சார் கோர்ட்ல இருக்கு சப்ஜுடிஸ், இதை பத்தி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு அவங்களோட. சோ அந்த ஒரே ஒரு கோரிக்கைக்காக தான் இன்று அவங்க தொடர்ந்து வேலை நிறுத்தத்துல இருந்து வராங்க. அது எவ்வளவு தூரம் சரியா இருக்கும் அப்படின்றத நான் மக்களிடையே விட்டுடுறேன். ஏன்னா பிள்ளைகள் எல்லாம் எல்லாரும் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் இப்போ சமீபத்துல திருமணமான ரொம்ப இளைஞர்கள் பல பேர் அங்க வேலை பண்றாங்க. 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணவங்களும் ஐடிஐ படித்த பிள்ளைங்களுக்கும் கிட்டத்தட்ட 70,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் அந்த 21,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்றது ரொம்ப தவறான ஒரு செய்தி. 26,000 ஒரே ஒரு நபருக்கு அவர் சரியா வேலைக்கு வரலன்றதுக்காக எடுத்து அந்த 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 நபருக்கு சரியான ஒரு சம்பளம் கொடுக்கறதில்ல, ஊதியம் கொடுக்கறதில்ல. இன்ஃபேக்ட் அந்த நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இவரை பணியிலிருந்தே நிறுத்தி இருக்கணும், ஆனா மனிதாபிமான அடிப்படையில அவர் என்ன காரணத்துக்காக அவர் லீவ் எடுத்திருக்காரோ அதனால நாங்க வந்து அவரை நீக்காம அவர் இன்னும் வேலையில தான் வச்சிருக்கோம். அந்த ஒரு நபரை தவிர மீதி எல்லாரும் 35,000 ரூபாய்க்கு மேல 30,000 ரூபாய்க்கு மேலதான் சம்பளம் வாங்குறாங்க. பலரும் வந்து 60-70,000 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. ஏன்னா அது ஒரு புறம் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தைக்கு அவங்க வந்து கையெழுத்து போடணும் கூட அவசியம் இல்லை. நாங்களா முன் வந்து முதல் கட்டமாக இப்போ 5,000 ரூபாய் எல்லா மாதத்துக்கு 5,000 ரூபாய்ன்ற அறிவிப்பை கொடுத்துட்டாங்க.
அவங்க கேட்டா இப்ப 5 பஸ் தான் ஏசி பஸ் ஓடுதாங்க, 108 பஸ் நாங்க ஏசி பண்ணி கொடுத்துறோம்ன்றாங்க. அங்க இருக்கிற அந்த ஃபுட் எப்படி இருக்குன்னு அந்த தரம் கொஞ்சம் சரியில்லைன்னா சொன்னாங்க. அதையும் நாங்க முழுமையா செஞ்சு அதையும் உயர்த்தி தரோம், நல்ல உயர்தரமான உணவு அங்க வழங்குவதற்கான வேலையை செய்கிறோம்ன்றாங்க. ரெஸ்ட் ரூம் பத்தலன்னாங்க, அதையும் இன்க்ரீஸ் பண்றாங்க. அப்படி பல கட்ட கோரிக்கை, 14 கோரிக்கைகளையும் நாங்க கொடுக்க, இன்னும் கோரிக்கை இருக்கா வாங்க நாம பேசுவோம் அப்படின்னு நிறுவனம் சைட்ல சொல்றாங்க. சிஐடி தரப்பை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கோரிக்கை தான், அது அந்த சிஐடி யூனியனை ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த யூனியன் ரெஜிஸ்ட்ரேஷன் கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல இருந்து வந்த பிறகு அதுக்கான தீர்வு காணப்படும். இதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. இது எதற்காக போராட்டத்தை இன்னும் நீட்டிக்கிறார்கள் தோழர்கள் என்று தெரியவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே டைரக்டா இன்வால்வ் ஆகி 3 அமைச்சர்களை நியமித்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இவ்வளவு தூரம் பேசின பிறகும் இது நீடிப்பது அவ்வளவு நல்லதாக இருக்காது. ஏனால் வேலை பண்ணாத ஒவ்வொரு நாளும் அந்த குடும்பத்துக்கு அந்த சம்பளம் வந்து இழப்பீடாகுது. இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. உங்க ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக இந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் போகணுமா, சம்பளம் வாங்காம இருக்கணுமா? அவங்க ஏற்கனவே ஒரு மாதம் சம்பளம் போயிடுச்சு. இன்னும் நீங்க ஒவ்வொரு நாளும் டிலே பண்ண டிலே பண்ண அந்த சம்பளம் போயிட்டே இருக்கு. தயவு செஞ்சு நாங்க ஒவ்வொரு நாளும் மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள், நான் மீண்டும் மீண்டும் எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு வரேன், அவர் எத்தனை லட்சம் கோடி முதலீடு வந்துச்சு, யார் முதலீடு பண்ணாலும் கேட்கறதே கிடையாது. யாருக்கு வேலை வாய்ப்பு, எங்க வேலை வாய்ப்பு, எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு, இதுதான் பேசுறாரு தொடர்ந்து. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு தொழில்துறைக்கு தொழிலாளர்களுக்கு சார்ந்த அவர்களுக்கு உறுதுணையாக நின்று இன்னும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று இப்படி வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார், உங்களது தோழர் அவர் நேரடியாக உங்களது பக்கம் நிற்கிறார், உங்களுக்கு இன்னும் அதிகமான வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று துடிக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவரது ஆட்சியில் நீங்கள் இன்னும் முழுமையான நம்பிக்கை நமது முதலமைச்சர் மேல நீங்க முழுமையாக வைக்க வேண்டும். இந்த போராட்டத்திலிருந்து நீங்கள் நேரடியாக வேலைக்கு செல்ல வேண்டும். எந்தெந்த கோரிக்கைகள் அந்த அவங்களோட சிஐடியோட கோரிக்கையும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லா கோரிக்கைகளும் நிச்சயமாக பரிசீலிக்கப்படும், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. பேச்சுவார்த்தைக்கு மூலம் அவங்க நேரடியா நீங்க உள்ளே வச்சு அவங்களோட ஒர்க்கர் சாம்சங் என்ன சொல்றாங்க, என் கம்பெனில வேலை பண்றவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சிஐடி தரப்புல எங்க கிட்ட தான் நீங்க பேசணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் பிரச்சனை. சோ நீங்க அது சிஐடி கிட்ட உங்ககிட்ட தான் பேசணும், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் கோர்ட்ல இருக்கு. சோ கோர்ட்ல இருந்து வந்த பிறகு அதையும் நம்ம பேசிக்கலாம். இப்போதைக்கு தோழர்கள் அனைவரும் தயவு செய்து நீங்கள் பணிக்கு திரும்ப வேண்டும். இதனால் என்ன எஃபெக்ட் இருக்குன்னு எல்லா பிள்ளைகளும் தயவு செஞ்சு யோசிக்கணும். எல்லா தோழர்களும் யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் தான். இவ்வளவு சிரமப்பட்டு 10 ஆண்டு காலம் ஒரு இருண்ட ஆட்சியில் இருந்த ஒரு நிலையை மாறி 10 ஆண்டு காலம் நம்மளுக்கு கிடைக்காத அந்த வளர்ச்சியை 3 ஆண்டுகளில் கொண்டு வந்து சேர்த்து 10 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை கொண்டு வந்து சேர்த்து 31 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி அற்புதமான பணியை செய்திருக்கும் நமது முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் இந்த நீங்க இப்ப இந்த மாதிரி போராட்டம் அது இதுன்னு வெளியில ஒரு மாதிரி அது அடுத்த போட்டியாளர்கள் வேற மாதிரி திசை திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற இளைஞர்களின் வேலைவாய்ப்பை கருதி மற்ற மக்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கும் வேலைவாய்ப்புகளை நீங்கள் மனதில் ஏந்தி கொண்டு உங்களால் அதற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்று நீங்கள் அதை மனதில் ஏந்தி உங்களது பக்கம் முழுமையாக இந்த அரசாங்கம் நிற்கிறது, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிற்கிறார் என்ற அந்த முழுமையாக நீங்கள் மனதில் ஏந்தி உடனடியாக நீங்கள் வேலைக்கு திரும்ப வேண்டும். சிஐடியை நான் மீண்டும் சொல்றேன், சிஐடியோட ஒரே கோரிக்கை அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கோர்ட்ல இருக்கு. கோர்ட்ல இருந்து வந்த பிறகு நிச்சயமாக அதற்கான தீர்வும் காணப்படும். நாங்க எப்ப வேணா பேசுறதுக்கு ரெடி. எப்ப வேணா இப்ப பேசுறதுக்கு அவங்க ஒண்ணும் இல்ல, வெறும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் எங்களுக்கு தேவைன்னு அவங்க கேக்குறாங்க. வேற ஒண்ணும் இல்ல பிரச்சனை.
சிஐடி வந்து தமிழக அரசும்
வேற எந்த டிமாண்டும் இல்ல, அவங்களுக்கு வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் டிமாண்ட்.
சிஐடி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்குது, தமிழக அரசும் அமைச்சர்களும் வந்து சாம்சங் நிறுவனத்துக்கு சாதகமாகவே முடிவெடுக்கிறாங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, நான் அப்படி தோணுதா உங்களுக்கு?
அது இல்ல கரெக்ட்.
அவங்க ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இல்ல அவங்களோட தரப்பு மக்கள் அவங்க கிட்ட வைத்துக்கிறதுக்காக பேசுவாங்களான்னு தெரியல, நீங்க பாத்துக்கோங்க.